இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சே ஆகணும். கறிக்கடைக்காருக்கு எப்படி தெரியும் இந்த ஆளுக்கு நெஞ்செலும்பு சூப்பு பிடிக்கும்னு? பாராட்டும். இன்னைக்கு என்னதான் கீதா கிட்ட கோவப்பட்டு அவளை திட்டிட்டு வந்தாலும் நம்ம இதை இப்படியே விடக்கூடாது, கேட்டுறணும் இன்னைக்கு.
நெட்டவள்ளி, ஏன் சாப்பிடாம வந்துட்ட? என்ன ஏதாவது உடம்பு எதுவும் சரியில்லையா? சாப்பாடு இங்க கொண்டுட்டு வந்துடட்டா?
வாங்க சார் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தான் ஏதோ ஆக போகுது இப்போ.
என்னது வெளியிலயும் ஒரு மாதிரி பேசினா இப்போவும் இப்போ ஒரு மாதிரி பேசுறா, ஒன்றும் சரியில்லையே. ஏதோ மனசுல வச்சுட்டு பேசுற மட்டும் தெரியுது. என்னாச்சு சொன்னாதானே தெரியும்.
இன்னைக்கு நான் தான் கறிக்கடைக்கு போனேன். அங்கே அந்த கடைக்கார பொம்பளை சொல்கிறா, உன் புருஷனுக்கு நெஞ்செலும்பு சூப்புனா நல்லா பிடிக்கும், இந்தா கொஞ்சம் கொண்டு போய் வச்சு கொடுன்னு நான் கேட்காமையே எலும்பு கொடுக்குறா. என்ன நடக்குதுங்க? இன்னைக்கு தானே எனக்கு தெரியுது, வார வாரம் கறி கடைக்கு போகிறேன்னு ஞாயிற்றுக்கிழமை காலைல ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போகிறீங்களே, இதுக்கு தானா?
அட நெட்டவள்ளி, என்ன நெட்டவள்ளி, என்ன நீ இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா?
இந்த புரிஞ்சுக்கிட்டியா பறிஞ்சுக்கிட்டியா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பதில சொல்லுங்க எனக்கு. அவளுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு நெஞ்செலும்பு சூப் பிடிக்கும்னு?
ஏம்மா காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சு போனாதாம்மா நெஞ்செலும்பெல்லாம் கிடைக்கும். சூப்புக்கு எலும்பு, இந்த சுவரொட்டி ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கணும்னா சீக்கிரமா போகணுமா, அப்பதான் கிடைக்கும்.
அதெல்லாம் கிடைக்கிறது இருக்கட்டும், உங்களுக்கு நெஞ்செலும்பு சூப்பு மட்டும் பிடிக்கணும் அவ சொல்கிறாளே, அது எப்படி?
அட நெட்டவள்ளி, செல்விக்கு தெரியும் ரேட்டு எவ்வளோ போனாலும் நான் நெஞ்செலும்பு மட்டும் கண்டிப்பாக வாங்கிட்டு தான் வருவேன். உனக்கு தெரியாதா நான் சூப் அடிக்கடி குடிக்கிறது?
ஓஹோ, பேர் வேற அதுல செலிவி. ஆ, எனக்கும் கூட தெரியாது அந்த பொம்பளை பேரு. நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஏம்மா தாயை ரெகுலராக வாங்குற கடை அதுதாம்மா. நானும் பத்து பதினஞ்சு வருஷமா அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு எனக்கு தங்கச்சி மாதிரி. இப்போ இப்போ என்னமோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
ஓஹோ, கோவம் வருதோ சாருக்கு? ஆ, இப்படி இன்னைக்கு ஒன்று நடந்துச்சு ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு கோவம் வருது. ஆ,
நெட்டவள்ளி, இப்போ உங்ககிட்ட பொறுமையாக தானே பேசிட்டு இருக்கேன். யார் இப்போ கோவப்பட்டா? நீ இப்போ பண்றதுனால தான் எனக்கு இப்போ கோவம் வருது.
ஓஹோ, இப்போ நான் பண்ணுறதா உங்களுக்கு கோவமா தெரியுது, நீங்கள் பண்ணதெல்லாம் இப்போ தப்பு இல்லை.
நெட்டவள்ளி, இப்போ எதுக்கு கத்துற நீ? வெளியில தான் அப்பா அம்மாவும் இருக்காங்க, கேட்டா ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. மெதுவா பேசு.
ஆ, நான் எதுக்கு மெதுவாக பேசணும் கேட்குறேன், நான் ஏன் மெதுவாக பேசணுன்றேன்?
வாயை மூடு நெட்டவள்ளி, இதுக்கு மேல எதுவும் பேசாத சரியா?
ஓஹோ, என்னையவே கை நீட்டி பேசிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஏமா இப்போ என்ன நான் உங்ககிட்ட கை நீட்டி பேசிட்டேன்? போது பேசாம இருந்தானே சொன்னேன். இப்போ என்ன உன்னை திட்டினா அடிக்க வந்தனா?
இல்லை இல்லை, விடியட்டும், காலையில் இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
ஏமா ஒன்றும் இல்லாத விஷயத்த நீ பாட்டுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்றாத சரியா? நாளைக்கு எனக்கு ஆஃபீஸ்க்கு சீக்கிரமா போகணும். நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், ஆளை விடுப்பா.
நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு வந்து படுத்தீங்கன்னா என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
இவ வேற கத்துனா கத்திட்டே இருக்கட்டும், நம்ம தூங்குவோம்.
அட கடவுளே, இவ்வளோ தூரம் கேட்குறேனே, என்னை மதிச்சு ஏதாவது பேசுகிறாரா? அந்த ஆள் பாட்டுக்கு தூங்குறாரு, இது சரியே இல்லை. நாளைக்கு பாக்கியா கட்டு கேட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஐயோ, வயிறு வேற பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சண்டையில் சாப்பிட்றத விட்டுட்டோமே. சரி, அப்படியே கிச்சன் பக்கம் போய் சாப்பிட்டு வந்து படுப்போம்.
இப்போதான் படுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே மணி ஆறாயிடுச்சு போலயே. எங்க இந்த மனுஷன் வேற ஆளை காணோம். ஓஹோ, நைட்டு சண்டை போட்டதுனால நம்மளை சமாதானப்படுத்த டீ போட போயிருப்பார். சரி போட்டுட்டு வரட்டும்.
என்னம்மா இந்த வீட்டு மகாராணி இன்னும் விடியலையா? எந்திரிச்சு வெளியில வரியா இல்லை நான் தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வரட்டுமா?
ஐயோ, என்ன மாமியார் வாய்ஸ் கேட்குது? ஒருவேளை சொல்லிட்டாரோ நைட்டு நான் சண்டை போட்டதை? என்னன்னு போய் பார்ப்போம். என்னது மணி ஆறு மணியா இருக்குன்னு பார்த்தா நல்லா வெளிச்சமா இருக்குது. என் மாமியார் கிளவி வேற காலையிலே வெளில நின்றுட்டு இருக்குது, இவரை வேற காணோம். அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை?
வாமா மகாராணி, உன்னைய டெய்லியும் அழைக்கிறாங்க.
அத்தை காலையிலே டென்ஷனாக இருக்கீங்களா? இருங்க ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், நார்மல் ஆயிடுவீங்க.
உங்கள் ஊர்லலாம் பத்து மணிக்கு தான் டீ குடிப்பீங்களா?
ஐயோ, எட்டு மணிக்கெலாம் படுத்து பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டேன் போல இருக்கு. நான் விடிஞ்சிருச்சுல எந்திரிச்சு வரேன். வெளியில பார்த்தா மணி பத்தாகிற மாதிரி தெரியலையே, நல்லா வெளிச்சமால இருக்கு. அத்தை வெளியில நல்ல பெரிய லைட் எதுவும் மாட்டிருக்கீங்களோ, இவ்வளோ வெளிச்சமா இருக்கு.
அடி நெட்ட குரங்கே, மணி காலையில் பத்தாகுதுடி. பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டு அதுவும் கூட தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க நீ எல்லாம் என்ன பொம்பளையோ? புருஷன் ஆஃபீஸ்க்கு போகிறானே, அவனுக்கு காலைல எந்திரிச்சு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் அவனை சொல்லணும், அவன் கொடுக்குற இடம் தான் உனக்கு.
ஐயோ, விடிஞ்சு மணி பத்தாயிருச்சா? இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கலான்னு பார்த்தா இன்னைக்கும் மாட்டிக்கிட்டியா? அப்போ
போ, என்னமோ புதுசாக பண்ணுற மாதிரி வாயை பொழந்துக்கிட்டு நிற்கிற.
என்ன பெருசா ஒன்றும் இன்னைக்கு திட்டல. ஒருவேளை மாமியார் கிழவி நல்ல மூடுல இருக்கோ.
என்ன பாக்கியா காலையிலே வீட்டுக்கு வெளில நின்றுட்டு இருக்க? யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
இல்லை மல்லிகாமா, வீட்டில் காய் ஒன்றும் இல்லை. காலையில் தான் காய்கறி காரன் இந்த பக்கம் போனா, சரி திரும்பி வரும்போது ஏதாவது வாங்கலாம்னு நின்றுட்டு இருக்கேன்.
எல்லாத்தையும் விற்றுட்டுலாம் நான் திரும்பி வருவேன், வரும்போது ஒன்றும் காய் இருக்காதே.
அதை நானும் யோசிச்சுட்ருக்கேன். நடந்து கடைக்கு போக முடியல, கால்லாம் வலிக்குது. சரி அவனே மிச்சம் மீதி ஏதாவது கொண்டு வந்தானா வாங்கலான்னு பார்க்குறேன்.
சரி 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 பாக்கியா நில்லு.
நீங்கம்மா என்ன பையன் மருமக பேத்திலாம் ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆ கிளம்பிட்டாங்க பாக்கியா.
அதுக்கப்புறம் எப்பம்மா வருவாங்க?
என் பேத்திக்கு அடுத்த மாதம் ஏதோ பரீட்சை லீவ் வருதான், அவன் மட்டும் வருவான்னு நினைக்கிறேன்.
அப்படியா, சரிம்மா சரி. நீங்களும் தான் இல்லைன்னா ஐயா கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வரலாம்ல, அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு கூட வாங்க.
எங்கே பாக்கியா போக முடியுது? நம்ம போயிட்டா இந்த தோட்டம் துறவெல்லாம் யார் பாக்கியா பார்க்குறது?
அதுவும் சரிதான். சரி என்னன்னு பாருங்க. வா நெட்டவள்ளி.
என்ன பாக்கியாக்கா, மல்லிகா பாட்டியும் நீங்கள் காலையிலேயே கதை அடிக்க ஆரம்பிச்சாச்சா?
ஆமாடி ஆமாம், எனக்கு வேறு வேலை என்ன இருக்குது, அதான் இப்படியே வந்தேன்.
சொல்லு நெட்டவள்ளி, என்ன விஷயம்?
அக்கா நேற்று கறிக்கடைக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்போ அந்த பொம்பளை எனக்கு நெஞ்செலும்பு சூப்பு கொஞ்சம் கொடுத்து உன் வீட்டுக்காருக்கு பிடிக்கும் வச்சு கொடுன்னு சொல்லிச்சு.
ஆமாம் ஞாபகம் இருக்குது. கீதா கூட அதுக்கு ஏதோ கேட்டா நீ கூட வாய முடுன்னு சொன்ன. இப்போ அதுக்கு என்ன?
இல்லைக்கா, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் கீதா சொன்னதை யோசிச்சு பார்த்தேன். நானும் என் புருஷனை கூப்பிட்டு கேட்டேன், அவளுக்கு எப்படி தெரியும் உனக்கு சூப்பு பிடிக்கும்னு அப்படின்னு நான் கேட்டேன்.
அடக்கடவுளே, இதெல்லாம் மாடி கேட்ப?
நெட்டவள்ளி, அந்த கீதா தான் லூசு மாதிரி சொன்னானா, நீ போய் சோம தம்பிக்கிட்ட இதெல்லாம் கேட்குறியா? லூசாடி நீ.
என்னது காலையில ஏதோ கீதா லூசு கீசு ஏதோ காதில் விழுகுது. வாமா கீதா, நீ பாட்டுக்கு கறிக்கடையில் சும்மா வாய வச்சுட்டு இருக்க முடியாமல் ஏதாவது கேட்ட, அவ போய் சோமு தம்பிக்கிட்ட அதை கேட்டு சண்டை போட்டிருக்கா. சும்மா இருக்க மாட்டியா கீதா நீலாம்? ஓ சூப்பர் nettavalli, கேட்டுட்டியா? இப்படிதான் இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாது, எதா இருந்தாலும் மனசுல வச்சுக்கூடாது, டக்கு டக்குன்னு கேட்டணும். ஆமா, இவ வேற லூசு மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டா.
ஆமாம் கீதாக்கா, நீ சொல்லும்போது எனக்கு தோணலை. அதுக்கப்புறம் தான் யோசனை வந்துச்சு. நான் சும்மா இருக்கலையே, போய் என் புருஷனை வச்சு கேட்டுட்டேனே, அவள் யாரு எப்படி உனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சண்டை போட்டேன்.
ஆ அப்படியா, சூப்பர் சூப்பர். என்ன சொன்னாரு? மாட்டிக்கிட்டாரா? உண்மையை சொன்னாரா?
ஆட எங்கக்கா நீ வேற, நான் பத்து வருஷமாக வாங்குற கடை எனக்கு தெரியும், அந்த பொண்ணு எனக்கு தங்கச்சி மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை மதிக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு தூங்கி எந்திரிச்சு எனக்கு முன்னாடியே வேலை கிளம்பி போயிட்டார். எந்திரிச்சு பார்க்குறேன் ஆளை காணோம்.
ஏன் nettavalli இப்படியா ஒரு மனுஷனை போட்டு பாடா படுத்துவ? நீ படித்த பிள்ளை தானே, உனக்காவது அறிவு வேணா? அவ சொன்னா நீ கேப்பியா? அடியே கீதா, நீ எல்லாம் பெரிய பொம்பளை தானே, ஒரு பிள்ளைகிட்ட இப்படி தான் சொல்லுவியா நீ? இப்போ பாரு, அவளும் சும்மா வாயை வச்சுட்டு இருக்க முடியாமல் புருஷன்கிட்ட கேட்டிருக்கா. சரி அவனும் புரிஞ்சுக்கிட்டான், அதனால பேசாமல் போயிடுச்சு. இதுவே பெரிய சண்டை கிண்டையாக இருந்தால் என்ன ஆகுறது?
ஆமாம் கீதா, அவளுக்கு தான் விவரம் பத்தாது, நீ தான் குடும்பஸ்திரியாச்சே, இப்படிலாம் பேசாமா? ஆமாம், என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டைக்கு வர்ற மாதிரி என்னட்ட பேசுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மனசுல அதை பட்ட தோணேன். நான் கேட்டால் அவ போய் அவன் புருஷன்கிட்ட கேட்டுருவாளா? ஏன் அவளுக்கு அறிவு இல்லையா? ஏ இந்த பாருடி nettavalli, நீ உன் புருஷன்கிட்ட சண்டை போடு போடாம இரு, என்னையெல்லாம் எதுலேயும் வம்பிழுக்காத, நான் போகிறேன்.
பாத்தியா பாக்கியா, அவ பாட்டுக்கு வந்தா பேசுனா இந்த போயிட்டா.
ஆமாம் nettavalli, இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவ சொல்கிறதெல்லாம் வச்சு நீ இப்போ சோம தம்பிக்கிட்ட இப்படிலாம் சண்டை போடாத சரியா? அவர் தங்கமான பிள்ளை.
இந்த பாரு nettavalli, வயசில் மூத்தவ சொல்கிறேன் கேட்டுக்கோ. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரொம்ப முக்கியமானதே நம்பிக்கை தான், சரியா? அது ஒரு தடவை உடஞ்சிருச்சுன்னா மறுபடியும் என்ன ஆனாலும் அது கைக்கூடி வராதுமா. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு ம் நீ உன் புருஷன் மேலேயோ உன் புருஷன் உன் மேலேயோ சந்தேகப்படக்கூடாது. இது கடைசி வரைக்கும் ஞாபகத்தில் இருக்கட்டும், சரியா?
சாரி மல்லிகா பாட்டி, எனக்கு இப்போ தான் புரியுது நான் பண்ணினது தப்பு தான். இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு சோமு வந்த உடனே நான் அவர்கிட்ட சாரி சொல்லணும்.
ஆ இப்போ புரியுதா? இப்படி தான் இருக்கணும் சரியா? எதை எடுத்தாலும் முன்கோபெல்லாம் வரக்கூடாது.
சரி பாக்கியாக்கா, ரொம்ப நன்றிக்கா. இப்போ மட்டும் நான் உங்கள் வீட்டுக்கு வரலன்னா நான் இன்னும் சோமுக்கிட்ட சண்டை தான் போட்டுட்டு இருப்பேன். நல்ல வேளை ரெண்டு பேரும் ஏதோ எடுத்து சொல்லி இந்த மரமண்டைக்கு புரிய வச்சிங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ போம்மா போ, பார்த்து போ. பார் பாக்கியா, இந்த பிள்ளை எவ்வளோ வெள்ளந்தியாக இருக்குதுன்னு. யார் என்ன சொன்னாலும் நம்பிரும் போல இருக்கே. இப்படிலாம் இருந்தால் நம்ம ஊர் காதிக கதையை கட்டியே குடும்பத்தை பிரிச்சிருவாளுங்களே.
ஆமாம் மல்லிகாமா, அப்படிதான். சரி, நம்மளாம் எதுக்கு இருக்கோம், நம்ம புத்திமதி சொல்லி கொண்டுட்டு வர வேண்டியதான் வலிக்கு.
சரி பாக்கியா, நீ காய்கறிக்காரன் வரானான்னு பாரு. நான் அப்படியே ஊர் தெரு பக்கம் வரைக்கும் போயிட்டு வரேன். ம் இளநீர் பிடுங்க ஆள் வேணும். சரி அதான் இந்த பக்கம் வந்தேன், யாராவது கூட்டிகிட்டு போகலான்னு நான் வரேன்.
ஆ சரிங்கம்மா, பாருங்க, பார்த்து போயிட்டு வாங்க. நானும் இவ்வளோ நேரம் நிற்கிறேன், காணோம். ஒரு வேளை எல்லாம் விற்று போச்சுன்னு அப்படியே போயிட்டானே என்னமோ தெரில.